நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா? நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகோன்னத நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்தில், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று வாசிக்கிறோம். மனிதன் தன் வாழ்வை நினைத்து நினைத்து வாழ்வின் இன்பங்களை இழந்து விடுகிறான். அநேகருக்கு தங்கள் வாழ்வின் அர்த்தமே புரிவதில்லை. மனிதனுடைய கவலைக்கு காரணம் பாவமே. பாவத்தின் காரணமாக மனிதன் தன் அவசியங்களை கூட சரியாக அறியாதவனாய் போய்விடுகிறான். பாவத்தின் காரணமாக மனிதனுக்கு நியமிக்கப்பட்ட தண்டனை நரகமாகும். யாரெல்லாம் பாவ மன்னிப்பை பெற்றுள்ளார்களோ அல்லது பாவ தண்டனையிலிருந்து யாரெல்லாம் விடுதலை பெற்றுள்ளார்களோ அவர்கள் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுடைய எல்லா தேவைகளையும் தேவனே சந்திப்பார் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூறுகிறார். ஆம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடுங்கள் என்று கூறுவதன் பொருள் என்னவெனில், பாவ மன்னிப்பை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதின் மூலமாக பெற்றுக்கொண்டு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசியுங்கள் என்பதேயாகும். யாருடைய ஆவிக்குரிய தேவைகள் தேவனால் சந்திக்கப்படுகிறதோ அவர்களுடைய மாம்ச பிரகாரமான தேவைகளும் தேவனால் சந்திக்கப்படும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதின் மூலமாக நீங்களும் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியும். உங்களுடைய உலக பிரகாரமான தேவைகள் சந்திக்கப்படும். இதுவே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாயிருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். நன்றி.